ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டிப்பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞானம் ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இது என்னது? பசங்கெல்லாம் ப்ரேயர் முடிச்சுட்டு சூப்பராக வெல் டிசிப்ளினோட அவங்கவுங்க கிளாஸுக்கு போகிறாங்க. அருமையான ஒரு தருணம் இல்லை? அற்புதமாக இருக்கு பாருங்க. Very nice, super. இனி இனி பேரண்ட்ஸு மீட்டிங். அவங்கவுங்க இந்த வாரம் என்னாச்சு, ஹாலிடேக்கு எங்கே வந்தோம், இந்தியா போனோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. வெரி நைஸ் இல்லை? சூப்பர்.